வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கௌரவ நாயுடு ஜாதகத்தை பார்க்கலாம். தம்பி பேர் ஜனார்த்தன், அப்பா பேர் குணசேகரன். 15/11/1988 மேலுங்க. அன்மேரிடு, ஹிந்து, கௌரவ நாயுடு, இந்தியன், பிகாம் டிஸ்கண்டினியூ. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆரோக்கியம் பண்டி சூரமங்கலம், சேலம்ங்க. சுகி வந்து இதில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. ப்ரொடக்ஷன் சென்டரில் சிசிடிவி டிபார்ட்மெண்ட்டில் ஓசூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. 24,000 ரூபா சேலரி. தம்பி இப்படி தான் இருக்கா. அப்படி இவரோட ஜாதகம் பார்க்கலாம். ஜனார்த்தனன் பிகாம், அப்பா பேர் குணசேகரன், சுமதி, சேலங்க. தனுசு, மகர ராசி, உத்திராடம் பாதம் 4, தனுசு லக்கணம். தேதி வந்து பார்த்திங்கன்னா 15/11/1988, 9:46 AM, ஐப்பசி 30, தமிழ்நாடு, சேலத்தில் பிறந்திருக்காங்க. இது வந்து ஜாதக அமைப்பு பார்க்கலாம். லக்கணத்தில் சனி, 4ல் பரிகார செவ்வாய் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து அனைத்து உட்பிரிவும் சம்மதம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி இருக்கக்கூடாது. அவங்களோடது பாருங்கள். விடோ வித் சைல்டு டைவர்ஸ், அதாவது குழந்தையோடவே ஏற்றுக்கிறாரு. Also give my profile matches. Name Janardhan, caste Kaurava Naidu, பிசிங்க. 15/11/1991, CCTV operator, ஓசூரில் இருக்கார். ஃபாதர் வந்து குணசேகரன் இல்லை, அம்மா சுமதி. இவங்க வந்து பிகாம் வந்து டிஸ்கண்டினியூ இருக்குது. இப்போ இதுக்கு அதனால் நீங்கள் வந்து இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால், அதாவது பிசி எல்லா இது விடோவாக இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. நீங்கள் அதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஜாதகம் உடனுக்குடன் வரும். அவங்க சொல்கிற மெசேஜ் பாருங்கள். Any caste okay, but not SC ST no. இதுக்கு மேட்சிங்கான இருந்தால் பிசியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.